சுற்றி உங்களை பார்க்குறாங்களே, அந்த பார்வை எப்படி இருக்கு?
வெக்கமாக இருக்குது. எப்படி சொல்கிறதுக்கே வெக்கமாக இருக்குது. ஒரு ஏதோ வேற்று கிரக வாசிகளாக பார்க்குறாங்க. ஒரு ரூபா வரியா, ஒரு ரூபா வரியா அப்படின்னு சொல்லுவார்.
இப்போ ஒரு ஆண் திருநங்கையாக மாறுறப்போ ஆப்ரேஷன் பண்ணுவார், அப்போது இந்த ஆண் உறுப்பை அப்படியே வேற மாதிரி அதை டிசைன் பண்ணுவாங்க, ஆப்ரேஷன் பண்ணால் அவ்வளோ பெயின்ஃபுல்லாக இருக்கும்னா சொல்லுவாங்க.
அந்த கற்களால் அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, அவங்களோட உறுப்பை தானே அவங்க எடுத்து அடிச்சுப்பாங்க. ஒரு ஆணோட உறுப்பை வந்து அறக்கிறப்போ உயிரோடு இருப்பாங்கன்னு நினைக்கிறீங்களா? கொதிக்கிற எண்ணெய் எடுத்து ஊற்றுவாங்க அந்த புண்ணு மேலே.
இந்த ஆண் உறுப்பை வெட்டின பேர் அதை மடித்து தைக்கிறதா சொல்லுவாங்க பல பேர், அது உண்மையா?
ஆமாம், sorry for saying like intercourse பண்ணுற அளவுக்கு வந்து தாய்லாந்தில் பெஸ்ட்டு சர்ஜரி இருக்குது.
வணக்கம் MaayaM Studios நேயர்களே, இன்னைக்கு நம்மளோட களம் நிகழ்ச்சிக்கு இந்தியாவில் பதிவு செய்யப்பட்ட முதல் திருநங்கை செவிலியருங்க அவங்க தான் வந்திருக்காங்க, Rakshika Raj அவர்கள். ரொம்பவே வித்தியாசமாக இருக்கும் கேட்கும் போது, என்னப்பா இந்தியாவிலே ஃபார் the first time அப்படின்னு கேட்டிங்கன்னா உண்மை அதுதாங்க. லைசன்ஸ் வாங்குறதுல அவ்வளோ ஈஸியான விஷயம் கிடையாது இந்த செவிலியர்கள் துறையை பொறுத்த வரைக்கும். அப்பேற்பட்ட சாதனையை ஒரு திருநங்கை படைச்சிருக்காங்க. அவங்க தான் இன்றைக்கி நம்ம நிகழ்ச்சிக்கு வந்திருக்காங்க. நிறைய விஷயங்களை கேட்க போகிறோம், தெரிஞ்சுக்க போகிறோம். வாங்க அவங்கள முதல்ல welcome பண்ணிடலாம். வணக்கம்ங்க, எப்படி இருக்கீங்க?
வணக்கம் சார். நல்லா இருக்கு சார்.
நல்லா இருக்கீங்க. ஓகே, சேஃபாக இருக்கு.
நீங்கள் சேஃபாக இருக்கீங்க கோவிடில்?
எஸ், நர்ஸுன்றதை கரெக்டாக ப்ரூவ் பண்ணுறீங்க.
இருந்தாலும் இது என்னோட கேட்க வேண்டிய சூழ்நிலை இருக்கிறேன். அது என்னோட வேலை, ரெஸ்பான்சிபிலிட்டியும் இருக்குது எனக்கு.
நீங்கள் இந்த கோவிட் நேரத்தில் ட்ரீட்மெண்ட் பார்க்குறீங்களா, இதுக்கும் முன்னாடி ட்ரீட்மெண்ட் பார்ப்பீங்களா இந்த கோவிட் இல்லாத நேரத்தில், அதுக்குமான வித்தியாசங்கள் எப்படி இருக்குது?
அப்போ வந்து மைண்ட் ரிலாக்ஸாக நாங்கள் பேஷண்ட்ஸ் கேர் கொடுப்போம். ஆனால் இப்போ வந்து ரொம்ப கொஞ்சம் ஸ்ட்ரெஸ்ஃபுல்லாக நாங்கள் வந்து பேஷண்ட்ஸுக்கு இதுவாக போகணும். ஏன்னா ஒரு பேஷண்ட் ரெண்டு பேஷண்ட் ஒரு அட்லீஸ்ட் நம்ம ஒரு 50 பேஷண்ட்ஸை வந்து ஹேண்டில் பண்ணிடலாம். ஆனால் இப்போ கோவிட் எல்லாருக்குமே வருது அப்படின்றப்போ நம்ம எல்லாருமே சேஃப்டி மெஷர்ஸ் யூஸ் பண்ணாததுனால எல்லாருக்குமே கோவிட்னால இன்ஃபெக்ட் ஆகிறோம் இல்லையா? அப்படின்றப்போ அந்த பேஷண்ட்ஸுக்கு நம்ம வந்து அவங்க ஃபஸ்ட்டு ஒரு கோவிட் பேஷண்ட் எப்படி இருப்பாங்கன்னு யோசிக்கிறீங்க நீங்கள்? மென்டல் ஸ்ட்ரெஸ்ஸு ஃபஸ்ட்டு அவங்களுக்கு வந்து நோய் வந்தாலுமே அவங்களுக்கு மென்டல் ஸ்ட்ரெஸ்ஸை வந்து நம்ம கிளியர் பண்ணணும். ஏன் அப்படின்னா அவங்க ரொம்ப, ஏன்னா அவங்களுக்கு அவேர் இருக்காது கோவிட்னா என்ன. இப்போ வந்திருக்கிற ஒமிக்ரானும் கோவிட் எல்லாம் ஒன்று தான், ஸ்ட்ரெயின் மட்டும் தான் மாறி இருக்குது. ஸோ அதனால் அவங்களுக்கு கோவிட்னாலே என்ன அப்படின்றது, ஏன்னா இதுக்கு முன்னாடி வந்து செகண்ட் வேவில் நிறைய கோவிட் பாதிக்கப்பட்டு நிறைய பேர் இறந்துருக்குறாங்க. ஏன்னா அது வந்து அவங்கள அறியாமை. ஏன்னா நம்ம சொல்கிற என்ன தான் கவர்மெண்ட்டு மாஸ்க் யூஸ் பண்ணுங்கள், சோஷியல் டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணுங்கள் எல்லாமே சொல்லி இருந்தாலுமே நம்ம மக்கள் வந்து என்ன பண்ணுறாங்க, அலட்சியமாக இருக்கிறாங்க. ஆனால் லாஸ்ட் ஃபைனலாக என்ன பண்ணுறாங்க, அவங்களுக்கு இன்ஃபெக்ட் ஆனதுனப்போ தான் உணர்றாங்க, ஐயோ நம்ம கவர்மெண்ட் அப்பயே சொன்னாங்க நம்ம வந்து நம்ம அவங்க சொன்ன ரூல்ஸ் பாலிசிஸ் நம்ம வந்து எதுவுமே பண்ணலையே, இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் ஃபாலோ பண்ணலையேன்றது அவங்க உணர்றாங்க. அப்படின்றப்ப அந்த ஸ்ட்ரெஸ்ஸை வந்து நம்ம ஃபஸ்ட்டு போக்கிட்டாலே அவங்களுக்கான அந்த கோவிட் வந்து ரொம்ப க்யூர் பண்ணிடலாம்.
ஓகேங்க. இப்போ பல இடங்களில் கேள்விப்பட்டிருக்கோம், இந்த கோவிட் வந்துருச்சு அப்படின்னு தெரிஞ்சதுமே அந்த ஸ்ட்ரெஸ்ஸின் காரணமாக தற்கொலை பண்ணிக்கிறாங்க. அது இப்போ வரைக்கும் அதிகமாக நடந்திருக்கு.
ஆமாம் ஆமாம்.
இது மாதிரி நீங்கள் எதனா சம்பவத்தை பார்த்துருக்கீங்களா?
நான் ஆக்சுவலி சம்பவம் கிடையாது, ஆனால் ஒரு பர்சன் வந்து லைக் சைக்காட்ரிக் பர்சனாகவே மாறிட்டாங்க. அவங்களுக்கு கோவிட் வந்தோடனே அவங்களுக்கு அக்செப்டன்ஸ் பண்ண முடியல. ஐயோ நம்மளுக்கு கோவிட் வந்துச்சு, நம்ம செத்துருவோம் செத்துருவோம் செத்துருவோம். ஆனால் நல்லா தான் இருக்கிறாங்க, ஆனால் அவங்களால அக்செப்ட் பண்ண முடியல. ஸோ அப்படின்றப்போ நிறைய பேர் நம்ம டாக்டர்ஸு, நம்ம ஹெல்த் கேர் ப்ரொவைடர்ஸ் எல்லாருமே அவங்களுக்கு எஜுகேஷன் கொடுத்து ஓரளவுக்கு இப்போ வந்து நம்ம என்ன கோவிட் பற்றி கொஞ்சம் ஒரு சென்சிடேஷன் அவங்களுக்கு கொடுத்துருக்கோம். ஸோ அதனால கொஞ்சம் க்யூர் ஆகிருக்கிறாங்க அதுலேருந்து.
அவ்வளோதான். ஓகேங்க. இப்போ ஒரு ஹாஸ்பிட்டல் நான் போகிறேன் அப்படின்னா நீங்கள் ட்ரீட்மெண்ட் கொடுக்கறதுக்கு ஒன்று ஆண்கள் வருவாங்க, இல்லைனா பெண்கள் வருவாங்க.
ஆமாம்
நர்சஸ்லாம் செவிலியர் சரி, ஆண் செவிலியர் பெண் செவிலியர் சரி. இப்போ நீங்கள் ஒரு ட்ரீட்மெண்ட் கொடுக்க போகிறீங்க அப்படின்னா அந்த மக்கள் முதல்ல உங்ககிட்ட ட்ரீட்மெண்ட் எடுத்துக்க முற்படுவாங்களா, இல்லை திருநங்கை சொல்லிட்டு ஒதுக்குவாங்களா?
ஆமாம். ஃபஸ்ட்டு எனக்கு நீங்கள் கேட்ட மாதிரி ஒரு கேள்வி இல்லை தான். என்னென்னா எனக்கு ஒரு ஆன்சைட்டி இருந்துச்சு, ஃபஸ்ட்டு நம்மக்கிட்ட ட்ரீட்மெண்ட் எடுப்பாங்களா அப்படின்ட்டு. அந்த ஆன்சைட்டி எப்படி நான் போக்கணும்னா எனக்கு பயமாக இருந்தது. நம்மளை எப்படி ட்ரீட் பண்ணுவாங்க, நம்மளோட ஐபிஆர் கான்டாக்ட் எப்படி இருக்கும், பர்சன் லைக் நம்ம பேஷண்ட்ஸ் கூட, நம்ம டாக்டர்ஸ் கூட, நம்ம ஹெல்த் ஃபீல்டு ஒர்க்கர்ஸ் கூட எப்படி இருக்கும் அப்படின்றது எனக்கு ஒரு ஆன்சைட்டி இருந்தது. நம்மளை எப்படி பார்ப்பாங்க, நம்மளோட பார்வை அவங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்றதெல்லாம் எனக்குள்ளேயே நிறைய கேள்விகள் கொஷின் மார்க்காக தான் இருந்தது. ஆனால் அந்த கொஷின் மார்க்கான ஆன்சர் எப்போ கிடச்சுன்னா நான் ஜென்யூனாக ஒர்க் பண்ண அப்போ தான் எனக்கு தெரிஞ்சுது. ஏன்னா நான் ஃபஸ்ட்டு டைம் லைக் நர்ஸாகவே போய் ஒர்க் பண்ணுறப்போ நிறைய பேர் எனக்கு வந்து ரொம்ப மரியாதை கொடுத்தாங்க, நிறைய பேர் வரவேற்த்தாங்க. ஓ பரவாயில்ல, நீங்கள் ப்ரௌட் நாங்கள் ஃபீல் பண்ணுறோம், நீங்கள் ஒரு நர்ஸ் லைக் transgender ஒரு திருநங்கையாகவே வந்து வேலை செய்கிறீங்களே அப்படின்றப்போ உங்களை மாதிரி நிறைய பேர் வந்து உங்களை பார்த்துட்டு வெளியே வரணும், இதுதான் நீங்கள் உங்களோட சொசைட்டிக்கான ஒரு அச்சீவ்மெண்ட் அப்படின்னு சொல்கிறப்போ எனக்குள்ள ஓ ஓகே, நம்ம நினச்சது வேறு நடக்கிறது வேறு அப்படின்றது. ஸோ நான் வந்து நிறைய பேர் கேர் கொடுத்துருக்குறேன், நிறைய பேர் அதை அக்செப்டும் பண்ணிக்கிறாங்க, ரொம்ப ஹாப்பியாகவும் ஃபீல் பண்ணுறாங்க. எப்படின்னா ஒரு நர்ஸாக அவங்கள என்கிட்ட வந்து பார்க்குறது இல்லை, அவங்க வந்து ஒரு அவங்களோட வீட்டு ஃப்ரெண்ட்ஸு ரிலேட்டிவ்ஸ் அந்த மாதிரி தான் நம்மக்கிட்ட பார்த்துட்டு கேர் வாங்குறாங்க.
சூப்பருங்க. ஸோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இது வரைக்கும் ஒரு டைம் கூட நெகட்டிவாக நீங்கள் ஃபீல் பண்ணதே இல்லை.
ஃபீல் பண்ணதில்லை.
நம்மள இப்படி நடத்துகிறாங்களே பொதுமக்கள் அப்படின்னா ஃபீல் பண்ணதே இல்லை. சூப்பருங்க.
ஆனால் இது ஆக்சுவலி எனக்கு பேட் எக்ஸ்பீரியன்ஸ் நிறைய இருந்திருக்கு. லைக் யாருன்னா நம்ம சடனாக வந்து எங்கன்னா போகிறப்போ ட்ராவல்ஸ் பண்ணுறப்போலாம் பார்ப்பாங்க. ஆனால் அது வந்து எனக்குள்ளே ஒரு பாட்டில் என்ன நினைக்கும், ஏன் இவங்க இந்த மாதிரி பார்க்குறாங்க, நம்ம என்னதான் இருந்தாலுமே நம்ம ஒரு ப்ரொஃபஷனில் இருக்கிறோம் அப்படின்றப்போ இன்னொரு மனசு வீடு அவங்களுக்கு தெரிஞ்சது அவ்வளோதான் அப்படின்ற இன்னொரு ஒரு மனசு சொல்லுவோம். ஆனால் நான் எந்த மனசு எடுக்கணும்
அவனை கடையிலான தூக்கி போடுங்க நீங்கள், இதெல்லாம் சாதாரண விஷயமாங்க.
அப்படின்றது எனக்கு சொல்கிறது நம்ம ப்ரொஃபஷனில் இருக்கிறோம், ஸோ அவங்களுக்கு தெரிஞ்சது அவ்வளோதான், சரி அவங்களை நம்மளை பற்றி என்னவோ தெரியல அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் கேர்லெஸ்ஸாக விட்டுட்டு போயிடுவேன்.
அவ்வளோதான். ஏன்னா இதெல்லாம் சாதாரண விஷயம் கிடையாது. அச்சீவ் பண்ணிட்டு ரெஜிஸ்டர் இந்தியாவில் ஃபர்ஸ்ட் டைம் பண்ணுறதுலாம் பெரிய விஷயங்க டிரான்ஸ்ஜெண்டராக இருந்து.
ஏன்னா அந்த போராட்டமே பெரிய போராட்டமாக இருந்தது. ஏன்னா இந்தியன் நர்சிங் கவுன்சில் ஆக்ட் படி மேல் அண்ட் ஃபீமேலுக்கு மட்டும்தான் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணுறதுக்கான லைசன்ஸே இருந்தது. ஸோ அதை வந்து நான் போய் கேட்டப்போ நான் ஃபீமேல் மாதிரி இருக்கிறதுனால அவங்க என்ன சொன்னாங்க, நீ ஃபீமேலாக இருக்கியம்மா, நீ ஃபீமேல் கேட்டகரியில் ரிஜிஸ்டர் பண்ணு. அது எப்படி ஒரு மேலே போய் சொல்ல முடியுமா, நீங்கள் ஒரு ஃபீமேல் கேட்டகரியில் பண்ண சொல்லி? அப்போ நான் ஒரு ஃபீமேலாக இருந்தால் கூட மேல் கேட்டகரியில் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ண சொன்னால் ஒத்துப்பாங்களா? அப்போ என்னோடய ஜெண்டர் ஐடென்டிட்டி என்ன? தேர்ட் ஜெண்டர் இல்லையா? அப்போ நான் எப்படி அடுத்தவங்க கேட்டகரியில் போய் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ண முடியும்? இன்கேஸ் அதை பண்ண ஃபோர்ஜரி தானே.
கண்டிப்பாக.
அதனால் நான் அது என்னோடய ஐடென்டிட்டியை நான் விட்டு கொடுக்கல. ஸோ இதுக்கு முன்னாடி நர்சஸ் டிரான்ஸ் பீப்புள்ஸ் படிச்சிருக்கிறாங்க. ஆனால் அவங்கெல்லாம் வந்து பெண்கள் அடிப்படையில் தான் வந்து லைசன்ஸே பண்ணியிருக்கிறாங்க. ஸோ நான் என்னோடய உரிமையை விட்டு கொடுக்கல. விட்டு கொடுக்காதனால தான் நான் எனக்கு என்னோடய அடையாளத்தை நான் வெளியே காட்டுறேன்.
சூப்பருங்க. அப்போ நீங்கள் உங்களை பெண் அப்படின்னு சொல்கிறத காட்டிலும் ஒரு படி மேலே திருநங்கைன்னு சொல்கிறதா கௌரவமாக நினைக்கிறீங்க.
ஆமாம்
ஓகே, இப்போ நீங்கள் பாதையை வகுத்துருக்கீங்க.
ஆமாம்.
இதுக்கப்புறம் யார் போய் நர்சிங்க்கு அப்ளை பண்ணாலும்
இதுக்கு முன்னாடியே யார் யார் பெண்கள் அடிப்படையில் பண்ணாங்களோ அவங்க எல்லாருமே திருநங்கை இதுலேயே அவங்க விருப்பப்பட்டால் பண்ணிக்கலான்ட்டு அந்த ஆர்டர் காப்பி.
எவ்வளோ பேர் அச்சீவ்மெண்ட்டுங்க இது. அவன் பார்க்குறான் இவன் சொல்கிறாலும் அதெல்லாம் மனசில் போடவே போடாது, தூக்கி போட்டு போயிட்டே இருங்க. அப்புறம் முக்கியமான விஷயங்க, நீங்கள் இந்த ப்ரொஃபஷனை விட்டுருங்க, அதுலேருந்து கொஞ்சம் வெளியே வந்தீங்கன்னா பொது வாழ்க்கை, உங்களோட தனிப்பட்ட வாழ்க்கை, பொது வாழ்க்கையெல்லாம் சேர்த்து நீங்கள் ரோட்டில் நடந்து போகிறீங்க அப்படின்னா சுற்றி உங்களை பார்க்குறாங்களே, அந்த பார்வை எப்படி இருக்குது? உங்களுக்கு வரவேற்புக்குரியதாக இருக்கா, இல்லைனா உங்களையே கொஞ்சம் கூனி குறுகிற மாதிரி என்னடா இப்படிலாம் பார்க்குறாங்க பண்ணுறாங்கன்னு சொல்லி நீங்களே ஃபீல் பண்ணுற மாதிரி இருக்கா?
வெக்கமாக இருக்குது. எப்படி சொல்கிறதுக்கே வெக்கமாக இருக்குது. ஏன்னா ஒரு சொசைட்டி என்ன பண்ணுறாங்க, நல்ல ஒரு மதிப்போடு பார்க்குறாங்க. ஒரு சொசைட்டி என்ன பண்ணுறாங்க, ஒரு ஏதோ வேற்று கிரக வாசிகளாக பார்க்குறாங்க. அப்படி பார்க்குறப்பயே நம்மளோட டிக்னிட்டின்றது நம்மளுக்கு ஒரு கண்ணியமாக நம்ம நடந்து போகிறப்போ அவங்க பார்க்குற பார்வையில் அந்த டிக்னிட்டின்றது கம்மியாயிடுது நம்மளுக்கு இல்லையா? நம்ம ஒரு இடத்துக்கு போகிறோம், ஒரு காய்கறி வாங்கணும், நம்ம ஓப்பனாக அண்ணா அந்த ஒரு காய்கறி கொடுங்க அப்படின்னு கேட்குறப்போ அப்படியே அந்த அங்கே ஒரு 10 பேர் பர்ச்சேஸ் பண்ணுறதுக்கு வந்திருப்பாங்க. அவங்க எல்லாம் நம்மளே பார்ப்பாங்க. அப்போ நம்மளே நம்மளை உணர வைப்பாங்க, ஐயோ நம்மளை யாரோ வித்தியாசமாக பார்க்குறாங்க, அப்போ நம்ம வித்தியாசமாக இருக்கிறோமோ அப்படின்றது வந்து அந்த இடத்துல நம்ம உணர வைப்பாங்க. அது ரொம்ப ரொம்ப அருவருப்பாக இருக்கும். அந்த இன்சிடெண்ட்டு அந்த அந்த சுச்சுவேஷனில் இருக்கிறப்ப தான் தெரியும் ரொம்ப கஷ்டமாக, ஏன் நம்மளை கடவுள் இந்த மாதிரி படிச்சிட்டாரு அப்படின்றது தான் ஒரு கஷ்டமாக இருக்கும்.
உங்கள் பிறப்பை நினச்சி ஃபீல் பண்ணுற நிலைமைக்கு இவங்க கொண்டு வந்துருவாங்க.
கொண்டு வந்துடுவாங்க, அந்த மென்டாலிட்டிக்கு நம்மளை கொண்டு வந்துடுவாங்க. நம்ம ஒரு இப்போ ஏதோ ஒரு மார்க்கெட்லேயோ ஒரு எதுனா பர்ச்சேஸ் பண்ணுறப்ப நம்மளே பார்ப்பாங்க. அப்போ அந்த குழந்தைங்களும், ஏன்னா அவங்களுக்கெல்லாம் தெரியாது, பாப்பாங்களுக்கெல்லாம் என்ன தெரியும், ஒரு 5 வயசு 6 வயசு பாப்பாங்களுக்கு, ஆனால் அவங்களும் பார்ப்பாங்க. அந்த பேரண்ட்ஸ் என்ன பண்ணுவாங்க, ஐயோ அவங்கள பார்க்காத அவங்க பார்க்காத அப்படின்ற மாதிரியெல்லாம் சொல்லுவாங்க. அப்படின்றப்போ நம்மளுக்கு ஒரு ஃபீலிங் வரும், ஐயோ என்ன இவங்க இப்படி நம்மளை பார்க்குறாங்க, நம்மளை எந்த மாதிரி ட்ரீட் பண்ண, நம்ம வந்த இடம் தப்பா, இல்லை நம்ம வந்துடவே கூடாதா நம்ம தலையே காட்டக்கூடாதா, அந்த மாதிரியெல்லாம் ஃபீல் ஆகும்.
அதாவது பசிக்கு நீங்கள் அரிசி வாங்க கடைக்கு போகணுன்னா கூட யோசிக்கணும் வீட்டில், நம்ம போகலாமா வேணாமா, பசியை விட மானம் முக்கியம் வீட்டில் உட்கார்ற மாதிரி சுச்சுவேஷன் வரும்.
யோசிக்கிட்டான். ஆமாம்,
கேட்க எங்களுக்கே கஷ்டமாக இருக்குது, இதெல்லாம் வாழ்ந்துட்டு இருக்கீங்க. ஏன்னா சொல்கிற பேரண்ட்ஸ் அவங்களும் நிறுத்திக்காமல் குழந்தைங்களுக்கும் கடத்துறாங்க அந்த தாட்டை, இவங்கள பார்க்காத, இவங்க இப்படி தான்.
கண்டிப்பாக இது சோஷியல் ஸ்டிக்மாஸ். ஏன்னா கிராமத்து சைடெல்லாம் வந்து ஒரு திருநங்கையாக மாறுறது வந்து ஒரு ஈஸியான இது இல்லை. அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, ஒரு திருநங்கையாக அவங்கள ஐடென்டிஃபை பண்ணுறாங்க. ஒரு பையன், ஒரு டிரான்ஸ் கிட்டு, ஒரு பையன், ஏன்னா பயாலஜிக்கலாக அவங்க ஒரு பையன் மாதிரி தான் இருப்பாங்க. ஆனால் சைக்காலஜிக்கலாக அவங்க ஃபீமேலாக இருப்பாங்க. அப்போ அவங்களோட உணர்வு வெளியே காட்டுறப்போ அவங்க வந்து பயப்படுவாங்க வெளியே காட்டுறதுக்கு. ஏன்னா சொசைட்டி எப்படி பிஹேவ் பண்ணும் நம்மளை. ஏன்னா முழுமையாக திருநங்கையாகவே வந்தால் கூட சோஷியல் அக்செப்டன்ஸ் எதுவுமே இல்லைல்ல. அப்போ அங்கேயே வந்து அவங்களுக்கு கஷ்டப்படுறப்போ ஒரு டிரான்ஸ் பாய் இல்லை எப்படின்னா ஒரு அவன் தான், அதுதான் ஃபஸ்ட்டு ஸ்டேஜ். அவன் வெளியே அவன் கொண்டு வர அவன் பிஹேவியர் சேஞ்சஸ் இருக்கும். அப்போது அந்த ஊரில் அவங்களுக்கு வந்து கேலி கிண்டல் பண்ணுவாங்க. அவங்க அப்பா அம்மா முதல்ல கொண்டு எல்லாருமே வந்து அந்த பையனை கிண்டல் பண்ணுவாங்க.
உங்களுக்கு இது போல் நிகழ்வுகள் நடந்திருக்கா?
நிறைய நடந்திருக்கு.
அதை எதனா ஒன்று ஷேர் பண்ண முடியும்?
எப்படின்னா ஆக்சுவலி நான் வந்து ஒரு கிறிஸ்டியானிட்டி ஃபேமிலியில் இருக்கிறேன். எங்கள் அப்பா வந்து போலீஸ் ஆஃபீஸர் சிஆர்பிஎஃப்ல. ஸோ அப்போ நான் என்னோடய ஸ்டேஜை வந்து நான், ஏன்னா நான் சின்ன வயசுலேருந்தே ஒரு பெண் மாதிரி ஒரு பிஹேவியர் தான் இருக்கும். ஆனால் அப்போ எனக்கு தெரியல, நான் வந்து நான் ஐடென்டிஃபை பண்ணது வந்து 16 இயர்ஸில் தான். ஆனால் அது வரைக்குமே நான் என்னோடய மென்டாலிட்டி எப்படி இருந்தது, ஒரு சைல்டு மாதிரி இருந்தது. ஏஜுக்குள்ளே வந்து நம்ம சைல்டு மாதிரி தான் இருப்போம் இல்லையா? ஆமாம்.
வெகுளித்தனமாக சுற்றிட்டு இருந்தீங்க.
அப்போது சைல்டு பிஹேவியர், பசங்க கூட விளையாடுறது, கூட்டாஞ்சோறு செய்கிறது, அந்த மாதிரியெல்லாம் வந்து விளையாட்டு ஒரு அந்த அப்போ தெரியாது. ஆனால் அப்போயே என்ன சொல்லுவாங்க சொந்தக்காரெல்லாம், பொண்ணு மாதிரி நடக்கிற, நீ பொண்ணு மாதிரி பேசுகிற அப்படின்ற மாதிரிலாம் கேலி கிண்டலெல்லாம் பண்ணுவாங்க. அப்படியெல்லாம் எனக்கு ஒரு இன்சிடென்ட், எங்கள் சொந்தக்காரர் ஒருத்தர் சொல்லுவார், ஒரு ரூபா வரியா, ஒரு ரூபா வரியா அப்படின்ற மாதிரி சொல்லுவார். ஏன்னா அதுக்கு சத்தியமாக எனக்கு அந்த சின்ன வயசில் அதுக்கான அர்த்தமே எனக்கு தெரியாது. ஆனால் இப்போ நான் உணர்றேன், ஓஹோ இதுதான் அதுக்கு அர்த்தமோ அப்படின்னா. மேபி அது செக்ஸ் ஒர்க்கர்ஸ் லைக் டிரான்ஸோ ஃபீமேலோ, இவங்க செக்ஸ் ஒர்க்கர்ஸ், ஓ காசு கொடுத்தா இவங்க போவாங்கோ அந்த மாதிரி
அதான் ஒரு ரூபா வரியானா ஒரு ரூபா கொடுக்குறேன், என் கூட உடலுறவு வச்சுக்க வான்னு அர்த்தம்.
அப்படின்னு சும்மா அது அவர் கிண்டல் பண்ணுவார். ஸோ அதுக்கான அர்த்தம் எனக்கு அப்போ தெரியல. இப்போ தான் வந்து சரி நான் ஒரு மெச்சூரிட்டி ஆன கருத்து தான் தெரியுது, ஓஹோ காசு கொடுத்தா இந்த மாதிரி வந்து லைக் செக்ஸ் ஒர்க் லைக் ஃபீமேலோ இல்லை டிரான்ஸோ, இப்போ மேல் செக்ஸ் ஒர்க்கர்ஸ் கூட தான் இருக்கிறாங்க. அதுக்கான இப்போ லைக் எப்படின்னா இதெல்லாம் வந்து சொசைட்டியில் மேக் பண்ணுற ஒரு ஸ்டிக்மாஸ் தான். ஆனால் சிட்டிஸை பொறுத்த வரைக்கும் அந்த அளவுக்கு இப்போ இல்லை. ஏன்னா நிறைய ஃபீல்டில் வந்து டிரான்ஸ் கம்யூனிட்டி பர்சன்ஸ் எல்லாம் வந்து நிறைய ஜாப்ஸில் இருக்கிறாங்க. லைக் இப்போ வந்து இந்தியாஸ் ஃபஸ்ட்டு போலீஸ் ஆஃபீஸராக வந்திருக்கிறாங்க, நிறைய பேர் லாயர் இருக்கிறாங்க, நிறைய ஃபார்மசிஸ்ட் இருக்காங்க, நிறைய துறையில் வராங்க.
நல்ல விஷயம்.
ஏன்னா இதெல்லாம் வந்து அவங்க ஈஸியான ஒரு விஷயம் கிடையாது. அவங்க வந்து இன்றைக்கி போலீஸ் ஆஃபீஸராக வந்து உக்காந்துருக்கிறாங்கன்னா ஒரு சின்ன ஒரு விஷயமா கிடையாது. அவங்க பின்னாடி போய் கேட்டிங்கன்னா அவங்களுக்கு பெரிய போராட்டங்கள் இருக்கும். அந்த மாதிரி டிரான்ஸ் கம்யூனிட்டியில் இன்றைக்கி லீடிங்கில் இருக்கிற டிரான்ஸ் பீப்புள்ஸ் ஆக்டிவிஸ்ட் முதல்ல கொண்டு அவங்களோட லைஃப்பை நம்ம கேட்டோன்னா நிறைய போராட்டம். ஆனால் இது எல்லா டிரான்ஸ் பீப்புள்ஸுக்கும் பொருந்தும். எல்லா டிரான்ஸ் பீப்புள்ஸும் இதெல்லாம் ஃபேஸ் பண்ணிட்டு தான் அவங்க பெண், நம்ம ஒரு திருநங்கை அப்படின்றது வந்து எப்படி உணர்றாங்கன்னா, நம்ம வந்து ஒரு பெண் இல்லையா, அப்போது ஒரு ஆணுக்கான உடலில் ஒரு பெண் ஆணுக்கான உறுப்பை எடுக்கணும் இல்லையா? அப்போது ஒரு பயாலஜிக்கலாக ஒரு மேல் இருக்கிறான், ஆனால் அவன் ஃபீலிங்ஸ் எல்லாமே சைக்காலஜிக்கலாக ஒரு ஃபீமேலாக இருக்கிறான். அப்போ அந்த தினைக்குமே ரெண்டுத்துக்குமே சண்டை வரும். இது எனக்கான உடல் கிடையாது, எனக்கான உடல் கிடையாது. அப்போது சண்டை நடக்கும், தினைக்குமே சண்டை நடக்கும். இந்த சேஞ்சஸ் தான் பேரண்ட்ஸோ இல்லை சொசைட்டிலையோ ஸ்டிக்மாஸ். ஏன்னா ஒரு குழந்தை இல்லையா, டிரான்ஸ்கிட்டு அவன் வெளியே வர்றதுக்கு வந்து பெரிய போராட்டம். அவன் யார்கிட்ட சொல்லுவான்? அப்பா அம்மா கிட்ட சொன்னாலே அப்பா அம்மா திட்டுவான், ஏய் போடா, என்னடா இதெல்லாம் பண்ணுற, எங்கள் மானத்தை வாங்குறியடா, எங்கள் மானத்தை வாங்குற.
அது அடுத்த அதை பற்றி தான் கேட்குறேன். எல்லா டிரான்ஸ்ஜெண்டருமே ஒரு கட்டத்தில் நீங்கள் உணர்வீங்களே, நான் வந்து ஆண் கிடையாது, நான் வந்து பெண், ஆனால் சுற்றி இருக்க நானாக பார்க்குறேன் அப்படின்னு உணர ஒரு நேரம் வரும் பார்த்தீங்களா? உங்கள் லைஃப்பில் அது எப்போ எப்படி நடந்துச்சு?
நான் 16 இயர்ஸில் தான் வந்து உணர்ந்தேன். ஆனால் நான் அதை வெளியே சொல்ல முடியல. ஏன்னா எங்கள் அப்பா போலீஸ் ஆஃபீஸர், எங்கள் அம்மா வந்து ஹவுஸ் ஒய்ஃப், எங்கள் பிரதர் அண்ட் சிஸ்டர் எல்லோரும் இருக்காங்க. நான் சொன்னால் அவங்க எப்படி ரியாக்ட் பண்ணுவாங்க நம்மக்கிட்ட அப்படின்றது எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்தது. அதே மாதிரி கேலி பின்னாடி வந்து கேலி பண்ணுவாங்க எங்கள் நெய்பர்ஸு, பக்கத்து வீட்டு அக்கா சொல்லுவாங்க, இதோ பாரு போலீஸ்கார புள்ள இந்த மாதிரி பிஹேவியர் இருக்குது, இந்த மாதிரி போகிறான் பாரு, அந்த மாதிரி பொண்ணு மாதிரி நடக்கிறான் அப்படின்றப்போ இதை வந்து எங்கள் அம்மா கேட்டுட்டு வந்து என்கிட்ட சொல்லி என்னை அடிப்பாங்க. அப்போது அந்த இளம் மனசுக்கு என்ன தெரியும், அந்த சின்ன வயசில் அந்த பிஞ்சு மனசு யாருக்கிட்டுமே சொல்ல முடியாது, அது தவிக்கும். நம்மளுக்கான ஆள் யார் இருக்கோ, நம்ம யார்கிட்ட ஷேர் பண்ண முடியும் நம்ம ஃபீலிங்ஸு தவிக்கும். ஆனால் இருந்துமே பேரண்ட்ஸ் ரொம்ப நம்மளை அந்த இடத்துல வந்து ரொம்ப டாமினேட் பண்ணி நீயா பண்ணிக்கிற, நீயா பண்ணிக்கிற அப்படின்னு சொல்லுவாங்க.
அப்படி என்ன பண்ணுவீங்க நீங்கள்?
அப்போது இல்லை, நான் என்ன சொல்கிறேன்னா, இதுவே ஒரு ஆணை போய் நீ பெண்ணாக மாறுன்னு சொன்னால் ஆண் மாற முடியுமா? இப்போ நான் உங்களை கேட்குறேன், நீங்கள் பெண்ணாக மாற முடியுமா?
இல்லை, எனக்கு அந்த மென்டாலிட்டி இல்லை.
ஏன் மாற முடியாது? அதுதான். அப்போது மென்டாலிட்டிக்கு ஏற்ற மாதிரி தான் நம்ம போகிறோம் இல்லையா? அப்போது நம்ம சைக்காலஜிக்கலாக என்ன ஃபீல் ஆகிறோமோ அதுதான் அடையும். பயாலஜிக்கலாக நான் மேலாக கூட இருக்கட்டும், சைக்காலஜிக்கலாக நான் ஃபீலாக இருந்தேன்னா போராட்டத்தில் எது ஜெயிக்கும்?
கண்டிப்பாக நீங்கள் உங்கள் தரப்பு தான் ஜெயிக்கும்.
சைக்காலஜிக்கல் ஜெயிக்கும்.
ம்
ஒரு பயாலஜிக்கலுக்கும் ஒரு மென்டாலிட்டிக்கும் சண்டை நடந்தால் எது ஜெயிக்கும்?
ம் அங்கே மென்டாலிட்டி ஜெயிக்கும்.
மென்டாலிட்டி தான். ஏன்னா நம்ம இன்னைக்கு நம்ம இங்கே வந்து உட்காரணும், பேசணும், கொண்டதெல்லாம் எப்படி நம்ம நினச்சா மட்டும்தான். நம்ம எப்படி சொல்கிறதுன்னா, ஒரு காரியம் நம்ம எடுத்து செய்கிறோம்னா ஃபஸ்ட்டு நம்ம திங்க் பண்ணணும் இல்லையா? நம்ம திங்க் பண்ணால் மட்டும்தான். இப்போ அந்த இடத்துக்கு போகணும், ஒரு ஊருக்கு போகணும், வரணும்னா நம்ம மனசை வச்சா மட்டும்தான். அப்போ அந்த மனசுன்றது தான் ஜெயிக்கும் இல்லையா?
ஓகேங்க, புரியுது புரியுது. இப்போது சாதாரண குடும்பத்தில் ஒருத்தவங்க இது போல் ஒரு பையன் டிரான்ஸ்ஜெண்டராக மாறுறான்னு தெரிஞ்சாலும் அந்த குடும்பத்தோட ஷாக் வேறு மாதிரி இருக்கும்.
கண்டிப்பாக.
நீங்கள் போலீஸ்காரர் ஃபேமிலி வேறு. உங்கள் தந்தையார் எப்படி இதை ஃபேஸ் பண்ணார் மற்றவங்களோட பேச்செல்லாம் கேட்டு?
ஏன்னா எங்கள் அப்பா வந்து சிஆர்பிஎஃப்ல இருந்ததுனால அவர் நிறைய ஊரெல்லாம் போயிருக்கிறாரு.
நிறைய ஊருக்கு போகிறப்போ டிரான்ஸ் கம்யூனிட்டி நிறைய பேர் பார்த்துருப்பாரு இல்லை ட்ரெயினில். எனக்கும் கூட ஒரு இன்சிடெண்ட் என்னென்னா, நான் சின்ன வயசில் நாங்கள் கேம்ப் எப்படின்னா நாங்கள் டெல்லிக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறப்போ நாங்கள் ஃபேமிலியோடு போவாங்க, குவார்ட்டர்ஸில் இருப்போம். அப்போது நாங்கள் ட்ரெயினில் தான் நாங்கள் போய் ஆகணும். அப்போது நான் சின்ன வயசில் வந்து ட்ரான்ஸ் வந்து அப்போ தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பார்க்குறேன். அப்போ நான் எப்படி உணர்ந்தேன்னா அது பயமாக, ஐயோ அவங்கள பார்த்தா பயமாக இருக்கும் எனக்கு. ஐயோ இவங்க வந்து, ஏன்னா இதெல்லாம் சோஷியல் ஸ்டிக்மாஸ் சொல்லி கொடுத்தது எனக்கு. அப்போ திருநங்கைங்கன்னா வந்து நம்மளை சூனியம் பண்ணிடுவாங்க, காசு கொடுக்க மாட்டாங்க, காசு கொடுக்கலன்னா நம்ம திட்டுவாங்க, லைக் ட்ரெஸ் எல்லாம் ரிமூவ் பண்ண இது மாதிரி பண்ணுவாங்க அப்படின்லாம் சொல்கிறாங்க இல்லையா? அப்போ எனக்கு வந்து ஒரு பயம் அவங்கள வரப்போ, ஐயோ இவங்க இதெல்லாம் பண்ணிவிடுவாங்க. எங்கள் அம்மா சொல்லுவாங்க, அவங்களெல்லாம் பார்க்காத, அவங்களெல்லாம் கண்ணாலேயே வந்து வசியம் பண்ணிவிடுவாங்க, அந்த மாதிரி பண்ணுவாங்க, இந்த மாதிரி பண்ணுவாங்கன்னுலாம் வந்து சொல்லுவாங்க. ஆனால் இன்றைக்கி நான் சொல்ல முடியுமா அந்த மாதிரி? ஏன்னா இதெல்லாம் ஏன்னா சோஷியல் ஸ்டிக்மாஸ் தான், நம்ம கட்டுக்கதைகளாக தான் வந்து இது பண்ணி வச்சுருக்கிறாங்க. அப்போது நான் பார்த்துருக்கேன். அப்போ எங்கள் அப்பா வந்து என்ன பண்ணுவாருன்னா, நிறைய ஊர்ல எல்லாம் பார்ப்பார், பார்த்து அவங்களுக்கு காசு கொடுப்பாரு இது மாதிரி. அப்போ அவருக்கு ஒரு சென்சிடைசேஷன் இருந்திருக்கு. இருந்தாலுமே டிரான்ஸ் கம்யூனிட்டி என்னன்றது தெரிஞ்சிருக்கும். ஆனால் அவங்க பையன் இந்த மாதிரி டிரான்ஸ்ஜெண்டராக மாறுறப்போ எந்த பெற்றவங்களுக்காக இருந்தாலும் ஒரு மனசில் கொஞ்சம் கில்ட்டி ஃபார்ம் இருக்க தான் செய்யும். அப்போ அது வந்து என்ன சொன்னார், என்கிட்ட பேசினார், கவுன்சிலிங் பண்ணார் எங்கள் அப்பா என்கிட்ட பேசினார், நீ போவாத அப்படின்ற மாதிரியான சொன்னார். அப்புறம் நான் சொன்னேன், என்னோட மனசை நான் யார்கிட்ட சொல்ல முடியும், பெற்றவங்க உங்ககிட்ட தானே சொல்ல முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நான் கன்வின்ஸ் பண்ணேன். அப்புறம் என்னை வந்து ஹாஸ்பிட்டலுக்கு ட்ரீட்மெண்ட்டுக்கெல்லாம் இட்டுன்னு போனாங்க. ஆனால் ட்ரீட்மெண்ட்லலாம் ஒன்றும் பண்ண முடியல.
ஃபிசிக்கல் வைஸாக இல்லை மென்டல் டார்ச்சர் ஏதோ சம்திங் அது
எதுக்கு? மென்டல் டார்ச்சருக்காக இல்லை, எனக்கு வந்து அவங்க லைக் ட்ரக்ஸ் எதுனா கொடுக்கலாம், மெடிசன்ஸ் எதுனா கொடுத்து க்யூர் பண்ணலாம், ஹார்மோனல் இன்ஃப்ளூயன்ஸ் பண்ண இதெல்லாம் பண்ணுறாங்க. ஆனால் டாக்டர் என்ன சொன்னார், வந்து இதெல்லாம் வந்து மன ரீதியாக நடக்க வேண்டிய விஷயம் இல்லையா, இது ஹார்மோனல்ஸ் மூலமாக வந்து நடக்க வேண்டிய விஷயம், நடக்கிற விஷயம். ஸோ அப்படி டாக்டர் சொன்ன கருத்து தான் எங்கள் பேரண்ட்ஸ் லைட்டாக என்னை அக்செப்ட் பண்ண ஆரம்பித்தாங்க.
அக்செப்ட் பண்ணிட்டாங்க.
ஆனால் இப்போ அக்செப்ட் பண்ணிட்டாங்க.
ம்,
ஆனால் படிக்கும் காலத்தில் பார்ஷியலி அக்செப்டன்ஸ் தான்.
அக்செப்ட் பண்ணல. ஓகேங்க. நாங்கள் ஒரு விஷயம் கேள்விப்பட்டோம், உண்மையான தெரியல, உங்ககிட்ட கேட்குறதா. இப்போது ஒரு ஆண் திருநங்கையாக மாறுறப்போ ஆப்ரேஷன் பண்ணுவார், அப்போது இந்த ஆண் உறுப்பை அப்படியே வேறு மாதிரி அதை டிசைன் பண்ணுவாங்க, ஆப்ரேஷன் பண்ணால் அவ்வளோ பெயின்ஃபுல்லாக இருக்கும்னா சொல்லுவாங்க. ஒரு தாய் குழந்தைய பெத்தெடுக்கிற நேரத்தில் வர பிரசவ வலியை காட்டிலும் மோசமாக இருக்கும்னு சொல்லி கேள்விப்பட்டிருக்கு, அது உண்மையா?
கண்டிப்பாக அது உண்மை.
ஓ, அந்த ஆப்ரேஷன் பண்ண எப்படி நடக்கும்?
ஆப்ரேஷன் சர்ஜரிஸ் எல்லாம் இப்போ தான் வந்திருக்கு. இதுக்கு முன்னாடி இதிகாச காலத்துலலாம் டிரான்ஸ் பீப்புள்ஸ் இருந்திருக்காங்க. அந்த புறத்தில் நம்ம ஒரு திருநங்கைங்க வந்து ஆப்ரேஷன் பண்ணி அந்த பெண்களுக்கு பாதுகாப்பாக வந்து அந்த புறம்னா உங்களுக்கு தெரியல, மன்னர்களோட இதில் வந்து பாதுகாப்பாக வச்சுருப்பாங்க.
புரியுது புரியுது புரியுது, சொல்லுங்க.
பெண்களுக்கே பாதுகாப்பு திருநங்கைகளாக இருந்தாங்க. அப்போது அவங்களுக்கு வந்து ஆணை உறுப்பை கட் பண்ணுவாங்க இல்லையா? அது அந்த காலத்தில் சர்ஜரிஸ் இருந்திருக்குன்னு பார்க்குறீங்களா?
அது இன்னும் வலி ரொம்ப இருந்திருக்குமே.
அப்போ அவங்க எப்படி பண்ணியிருக்காங்கன்னு தெரியுமா? அப்போல்லாம் கற்கள் இப்போ தான் பிளேடு நைஃபு எல்லாம் வந்து இன்றைக்கி தான் சர்ஜிக்கல் ஐட்டம்ஸ் எல்லாம் இன்றைக்கி தான் இதுவாக இருக்குது. அப்போல்லாம் கற்கள், அந்த கற்களால் அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா அவங்களோட உறுப்பை தானே நான் பெண்ணாக மாறணும், நான் பெண்ணாக மாறணும்னு சொல்லிட்டு அவங்க எடுத்து அடிச்சுப்பாங்க. அடித்து அது அந்த இதுவை வந்து அப்படியே இது பண்ணுவாங்க, ரிமூவ் பண்ணுவாங்க. அது ரொம்ப வலி வேணாம். ஒரு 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 உடல்லையே நம்ம வந்து ஒரு பிளேடு சும்மா ஒரு கையில் இப்படி கிழிச்சா நம்மளுக்கு எவ்வளோ வலி இருக்கும். அந்த வலியை விட அவங்க வந்து அந்த கல்லை அந்த கல் பிளேடு மாதிரி இருக்கும். லைக் அந்த காலத்தில் வந்து கல்லுங்க, அந்த கல்லை வச்சு அடித்து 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 அதை எடுத்துருவாங்க. அப்போது அவங்களோட உணர்வு பாருங்கள், நான் பெண்ணாக மாறணுன்றதுக்காக உயிரை தியாகம் பண்ணுறாங்க. இப்படிதான் அது மாதிரி வந்து இருக்குது. இப்போ தாயம்மா கையின்னு சொல்கிறாங்க. தாயம்மானா உங்களுக்கு தெரியுமா? தாயம்மானா இப்போ தான் ஹாஸ்பிட்டல்ஸ்லலாம் வந்து நம்ம டெலிவரி, நார்மல் டெலிவரி பண்ணுறோம், இந்த மாதிரி பண்ணுறோம். அந்த கிராமத்துலலாம் ஹாஸ்பிட்டல் இல்லைன்னா என்ன, எப்படி குழந்தைய பெற்று எடுப்பாங்க?
கை வைத்தியம் தான் வீட்லேயே.
வீட்டில் பெரிய வயசானவங்க தான் ஹோம் டெலிவரியாக பண்ணுவாங்க, ஹோம் டெலிவரி.
வயசானவங்க இருந்தா ம் ம்
அந்த மாதிரி டிரான்ஸ் பீப்புள்ஸ்லேயும் டிரான்ஸ் பீப்புள் முன்னோர்கள் இருந்தாங்க இல்லையா, அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா சாமி மாதா அப்படின்ற சாமி வந்து நாங்கள் வழிபடுற சாமி, அந்த சாமிக்கு வந்து பூஜை போட்டுட்டு ஒரு திருநங்கைக்கு என்ன பண்ணுவாங்கன்னா பனங்கற்கள், பனை மரம் இருக்கு இல்லையா, அதில் ஓலை வரும் பாருங்க, அதில் வந்து பிளேடு பேர் இந்த ரம்பம் மாதிரி வரும் பாருங்களா, அதை வச்சு பண்ணுவாங்க.
பண ஓலை. ம் ஆமாம் ஆமாம் ஆமாம். ஐயோ,
ஆமாம், அந்த மாதிரியெல்லாம் இருக்குது. இப்போ தான் நைஃபெல்லாம் இருக்குது. அந்த மாதிரியெல்லாம் என்ன பண்ணுவாங்க, அவங்க ஒரு பெண்ணாகவே மாறணுன்றதுக்காகவே அந்த உறுப்பை என்ன பண்ணுவாங்க, ஒரு 4 கயிறை போட்டுட்டு முடிச்ச போட்டுட்டு டக்கு நீ மேலே பாரு சாமி தெரியுறாங்கன்னு சொல்லிட்டு கீழே இது ஆப்ரேஷன் பண்ணுவாங்க. அப்போல்லாம் பாருங்கள், அப்போ டிரான்ஸ் பீப்புள்ஸு அந்த மாதிரியே இருந்திருக்கிறாங்க.
இப்போ எப்படிங்க ஆப்ரேஷன் சுமூகமாக முடியுது?
இப்போ வந்து இப்போ என்னென்னா நிறைய டிரான்ஸ் பீப்புள்ஸ் எல்லாம் ஏன்னா இங்கே வந்து சர்ஜரிஸ் அந்த அளவுக்கு வந்து இல்லை. அதுக்கு முன்னாடி மும்பைக்கு போனால் ஆப்ரேஷன் பண்ணின்னு வர்றாங்க, மும்பைக்கு போனால் ஆப்ரேஷன் பண்ண கிடையாது. மும்பையிலலாம் ஆப்ரேஷன் கிடையாது, பெங்களூர் மட்டும்தான். பெங்களூர், கடப்பா இந்த மாதிரி. அங்கேயும் சர்ஜன்ஸ் எப்படின்னா டாக்டர்ஸ் தான் வந்து சர்ஜரி பண்ணுறாங்கன்றது கிடையாது. டாக்டர்ஸ் கீழே வேலை செய்கிற
ஓ,
கம்பவுண்டர் அவங்க தான் என்ன பண்ணுவாங்க, சரி இந்த மாதிரியெல்லாம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு தனியாக கிளினிக் மாதிரி ஆரம்பித்து இல்லீகலாக தான், அது ஆக்சுவலி லீகல் கிடையாது, இல்லீகலாக தான் அவங்க என்ன பண்ணுவாங்க, அதை கற்றுட்டு வந்து எங்களுக்கு சர்ஜரி பண்ணுவாங்க அவங்களுக்கு டிரான்ஸ் பர்சனுக்கு.
ஒரு புரிதல் இங்கே தேவைப்படுது. அதாவது ஒருத்தர் டிரான்ஸ்ஜெண்டராக மாறணும்னு போகிறாங்கன்னா அவங்களுக்கு ஆப்ரேஷன் பண்ணுறவங்க ப்ரொஃபஷனல் டாக்டர் கிடையாது.
இப்போ தான் ப்ரொஃபஷனல் டாக்டர்ஸ் கம்பவுண்டர் தான் பண்ணியிருந்தாங்க அவங்க காசுக்காக.
இதுக்கு முன்னாடி கம்பவுண்டர் பண்ணிட்டு இருந்தாங்களா? ஓ,
ஸோ நம்ம எதுனா லைஃப்பை கொடுக்க முடியும். ஏன்னா தாயமான்றவங்களாம் வந்து டாக்டர் கிடையாது, அவங்க படிச்சுட்டா வந்திருக்கிறாங்க இல்லை. ஸோ அது மாதிரி ஒரு லைக் ப்ராக்டிஸ் பண்ணி ப்ராக்டிஸ் பண்ணி அது எத்தனையோ பேர் உயிரெல்லாம் இறந்துருக்குறாங்க இல்லையா. ஒரு ஆணோட உறுப்பை வந்து அறுக்கிறப்போ உயிரோடு இருப்பாங்கன்னு நினைக்கிறீங்களா?
ரொம்ப ரிஸ்க் ஆச்சுங்க அது.
ரிஸ்க்கு.
ஆனால் அப்படியும் கடவுளோட இதுவோ என்னவோ தெரியல, ஆனால் அது உண்மையான திருநங்கை என்பது அதில் தான் தெரியும். ஒரு ஆணோட உறுப்பு எந்த அப்போல்லாம் ஸ்டெரைல் மெத்தட்ஸ் என்ன இருக்குது, சர்ஜரி பிளேட்ஸு கிடையாது, சூச்சர் கிடையாது, எதுவுமே கிடையாது. ப்ளீடிங் பாட்டுன்னு போயிட்டே இருக்கும்.
எத்தனை நாள் இருக்கும் பீடு இருக்கும்?
41 டேஸ் வரைக்கும் இருக்கும். அது எப்படி ஆற்றுவாங்கன்னு கேளுங்க. கொதிக்கிற எண்ணெய் எடுத்து ஊற்றுவாங்க அந்த புண்ணு மேலே. எப்படி இருக்கும்? கொதிக்கிற எண்ணெயை ஊற்றுனாங்கன்னா நீங்கள் தாங்குவீங்களா? உங்கள் மேலே எதனா கொதிக்கிற எண்ணெய் ஊற்றுனா
அதுவும் ரணம் இருக்க இடத்துல ஊற்றுனா
ரணம் இருக்கிற இடத்துல ஊற்றுவாங்க. அப்படி இதெல்லாம் வந்து அவங்க வந்து ட்ரெடிஷ்னலாக அவங்க பண்ணிட்டு வந்து நிறைய டிரான்ஸ்பர் ஹெல்த்தியாக இருக்கிறாங்க இப்போ
ஹெல்த்தியாக இதை பண்ணி ஹெல்த்தியாக இருக்காங்களா?
இருக்கிறாங்க.
எதுக்காக அந்த எண்ணெயை ஊற்றுற மெத்தட் யூஸ் பண்ணுறாங்க?
ஏன்னா எண்ணெயை ஏன் பண்ணுறாங்கன்னா அப்போது வலி ரொம்ப தெரியாது அவங்களுக்கு, புண்ணு சீக்கிரம் ஆறும். தேங்காய் எண்ணெய் இந்த மாதிரி வந்து நல்லா கொதிக்க வச்சு ஊற்றுவாங்க. அப்படி ஊற்றுறப்ப அது அப்படி அப்படி எப்படின்னா மசில்ஸ் கொஞ்சம் இதுவாகும், சுருங்க ஆரம்பிக்கும். சுருங்க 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 அந்த ரணத்தை ஆற்றிடுவாங்க.
ரணத்தாத்திரும்.
ஆமாம், அந்த மஞ்சள் இதெல்லாம் போட்டு அந்த இதுவெல்லாம் செய்வாங்க. அப்போ இயற்கை வைத்தியம் மாதிரி தான் செய்வாங்க.
கிட்டத்தட்ட இயற்கை வைத்தியம் மாதிரி தான் கிட்டத்தட்ட போவார். ஓகே.
இது 41 நாள் வரைக்குமே டிரான்ஸ்பர் எல்லாம் இப்போ வந்து 41 நாள் தான் இருக்குது. ஆனால் இன்றைக்கி வந்து பெயின்லெஸ் சர்ஜரிஸ் இருந்தாலுமே அதுலேயும் லைக் அந்த 41 நாள் வரைக்குமே பெயின் ஃபுல்லாக தான் இருக்கும் இல்லையா? இப்போ நம்ம சர்ஜரி பண்ணுறப்போ நம்மளுக்கு தெரியாது, நம்ம ஆப்ரேஷனுக்கு தேட்டருக்கு இட்டுன்னு போயிடுவாங்க, அனஸ்தீஷன் இன்ஜெக்ஷன் பண்ணுவாங்க, நம்ம போகிறோம் வரோம். ஆனால் மயக்க தெளிஞ்சிட்டு அடுத்தது வலி அப்படி இருக்கும். அந்த வலி 41 நாள் வரைக்குமே க்யூரை ரெக்கவரி ஆகிற வரைக்குமே நம்மளுக்கு அந்த வலி இருந்துக்கிட்டே இருக்கும். ஏதோ ஒன்று இழந்த மாதிரியே ஃபீல் ஆகும். ஒரு உறுப்பு இல்லையா, அந்த உறுப்பு ஃபீல் ஆகிறப்போ ஒரு மேலே மென்டல் ஸ்ட்ரெஸ் இருக்கும். அப்போல்லாம் வந்து நாங்கள் அந்த 41 நாள் வரைக்குமே ஒரு ஆணை பார்க்கக்கூடாது.
ஓ,
ஆமாம், ஒரு வீட்டுக்குள்ளேயே ஒரு ரூமுக்குள்ளேயே தான் இருக்கணும். 41 நாள் எங்கேயும் நடக்கக்கூடாது, போகக்கூடாது. சாங்கு சடங்கு எல்லாமே முடிச்சிட்டு தான் அந்த 41 நாள் வெளியே வரணும்.
எதுக்காக பெண்களையும் பார்க்காம இருக்கலாம், ஆண்களை மட்டும் பார்க்காம இருக்கணும்னு சொல்கிறாங்க?
ஆண்களை பார்த்தாங்கன்னா அந்த ஃபேஸ் ஸ்ட்ரக்சர் அந்த மாதிரி வந்துடும்னுவாங்க இல்லையா?
ஓ,
இப்போ சர்ஜரி பண்ணியிருக்காங்க, ஒரு லவ் மேபி லவ்வாக கூட மாறத்துக்கு சான்சஸ் இருக்குது. ஃபஸ்ட் டைம் இல்லையா?
அதாவது திருநங்கைகளை பொறுத்த வரைக்கும் பெண்களை பார்த்தா எந்த விதமான அந்த எதிர்பாலின ஹார்மோனும் சுரக்காது, ஆண்களை பார்த்தா சுரக்கும்.
ஆ சுரங்காது, சுருக்கம்.
ஓ
ஸோ அப்போது மேபி லவ்வாக கூட வர ஒரு அட்ராக்ஷன் வரும். ஸோ மேபி அந்த அட்ராக்ஷனால் அவங்களோட பாடி பிஹேவியர் எல்லாமே ஒரு மாதிரி லைக் ஆணுக்கானதே அப்படியே இருக்கும். ஸோ இதெல்லாம் ஒரு மூட இதுவாக சொல்லுவாங்க.
ஓ, மூட நம்பிக்கை தான் இது ஆக்சுவலாக.
ஆமாம்,
ஓகே, கிட்டத்தட்ட ரெஸ்ட்டுன்னா ஓகே.
ஏன்னா எனக்கு டாக்டர்ஸ் எல்லாம் நான் சர்ஜரி பண்ணேன், அந்த 41 டேஸில் நான் எவ்வளோ ஆண்களை பார்த்தேன். அது மாதிரியெல்லாம் ஒன்றுமே இல்லை இல்லையா? இதெல்லாம் ஒரு மூட நம்பிக்கைன்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா நான் டாக்டர் பண்ணாங்க, எனக்கு சர்ஜரி பண்ணது 4 டாக்டர்ஸ் இல்லையா? அப்போ 4 டாக்டர்ஸில் அந்த 2 டாக்டர்ஸ் வந்து ஃபீமேல், 2 டாக்டர் மேல், அவங்க கற்றுக்கிட்டு வந்தாங்க. அப்போ சர்ஜரி நான் பண்ணிவிட்டு இந்த மயக்க நிலமையிலேருந்து தெளிகிறப்போ ஸோ நான் அவங்கள தான் எனக்கு இந்த மேல் நர்சஸ் இருந்தாங்க, எனக்கு நார்மல் நர்சஸே எனக்கு வந்து நல்லா ட்ரீட் பண்ணாங்க 8 days அந்த மாதிரியெல்லாம் இருந்தது. அப்போல்லாம் அதெல்லாம் ஒன்றுமே மாறலல்ல.
அதே போல் இந்த ஆண் உறுப்பை வெட்டுவாங்கன்னு சொல்கிறீங்களே, வெட்டின பேர் அதை மடித்து தைக்கிறதா சொல்லுவாங்க பல பேரும், அது உண்மையா?
ஆமாம், அது இங்கே இந்தியாவை பொறுத்த வரைக்கும் இங்கே எப்படி சொல்கிறதுன்னா ஸ்ட்ரக்சர் மட்டும்தான் இருக்குது. தாய்லாந்தில் ஃபுல்லாகவே like sorry for saying like intercourse பண்ணுற அளவுக்கு வந்து தாய்லாந்தில் பெஸ்ட்டு சர்ஜரி இருக்குது. ஆமாம், ஆனால் இப்போ வந்து தாய்லாந்தில் இங்கே இந்தியன் டாக்டர்ஸே தாய்லாந்தில் போய் ட்ரெயின் அப் ஆகிட்டு இங்கேயும் பண்ணுறாங்க, நிறைய ஹாஸ்பிட்டல் பண்ணுறாங்க.
பண்ணுறாங்க, இன்டர்கோர்ஸ் பண்ணுற அளவுக்கே பண்ணுறாங்க. ஓகே, இன்னொரு கேள்வி என்னென்னா, இப்போ டாக்டர்ஸ்லாம் படிக்கிறாங்களா எம்பிபிஎஸ்ல படிக்கிறப்போ எல்லா விதமான ஆப்ரேஷனும் சொல்லிக் கொடுக்கறதுக்கு சப்ஜெக்ட்ஸ் இருக்கும், எல்லா விதமான ஆப்ரேஷனும் கிட்டத்தட்ட வந்துடும். அதில் ஒரு ஆணை திருநங்கையாக மாற்றுவது எப்படி, இது சார்ந்த ஏதாவது அறுவை சிகிச்சை சம்பந்தமான பாடம் இருக்குமா?
இதில் வரல ஆக்சுவலி, நார்மல் ஜெண்டர் இதில் வரல, பிளாஸ்டிக் சர்ஜன்ஸில் வந்து வருது.
ஓ, இந்த சப்ஜெக்ட் இருக்குது.
காஸ்மெட்டாலஜியில் வந்து அவங்க தான் மேஜராக இப்போ இருக்கிற டாக்டர்ஸ் எல்லாருமே வந்து காஸ்மெட்டாலஜி படிச்சுட்டு பிளாஸ்டிக் சர்ஜன் படித்தவங்க மட்டும்தான் வந்து சர்ஜரிஸ் பண்ணுறாங்க. அவங்களுக்கு தெரியும் எந்த ஸ்ட்ரக்சரில் பண்ணணும் அப்படின்றதெல்லாம் இருக்குது. இப்போ நிறைய டைப் ஆஃப் லைக் வெஜினோ இது வருது, வெஜினோபிளாஸ்டி வித் கிளைட்டோரியஸ், இது மாதிரியெல்லாம் நிறைய சர்ஜரிஸ் வந்து பண்ணுறாங்க. இப்போ இது ஹைஜீனாக இருக்குது. ஆக்சுவலி நம்ம பயப்பட தேவையில்லை. இப்போ நம்ம பெண்ணாக மாறணும்னா தைரியமாக போகலாம். ஆனால் இதுவே வந்து ஒரு ட்ரெடிஷனுக்கான ஒரு இதுவாக இருந்தோன்னா நம்ம உயிரை தியாகம் பண்ணுறோம் இல்லையா, ரொம்ப கஷ்டம்.
கஷ்டம் ரொம்ப. இன்னொரு டவுட் என்னென்னா, பெண்களுக்கு மாதம் மாதம் மாதவிடாய் இஷ்யூ வரும்ல, 3லேருந்து 5 நாட்கள் வரைக்கும் ரொம்ப கஷ்டப்படும், ப்ளீடிங் இந்த பிரச்சனை இருக்கும். உங்களுக்கு சொல்லப்போனால் 41 நாட்கள் வரைக்கும் ஆப்ரேஷனுக்கு அப்புறம் ப்ளீடிங் இருக்குன்னு சொல்கிறீங்க.
ஆமாம்,
பெண்களுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதுக்கு சானிடைசர் நாப்கின்லாம் இருக்குது, உங்களுக்கு நாப்கின் கொடுத்துறோம், அதை எந்த இடத்துல வைக்கணுமோ அங்கே ப்ளேஸ் பண்ணிட்டா போதும், அது அப்சர்வ் பண்ணிக்கும். இது மாதிரி transgender க்கு ஏதாவது இருக்கா மெட்டீரியல்? இதே போல் லீக்கேஜை அப்சர்வ் பண்ணுறதுக்கு ஏதாவது ஒன்று கொடுத்துருக்கோம்,
அதுதான் ஆக்சுவலி நாப்கின்ஸ் தான் யூஸ் பண்ணுறாங்க.
அதை தான் நீங்களும் யூஸ் பண்ணுவீங்க.
ஆமாம், நாப்கின் எதுக்கு யூஸ் ஆகுது ஃபஸ்ட்டு?
ஓ, அந்த லிக்விடை அப்சர்வ் பண்ணுறதுக்கு இதே ஃபார்முலா தான்.
அதுதான் யாருக்காக இருந்தாலும் பிளட்டு தானேங்க. ஸோ எப்படியா இருந்தாலும் நம்மளுக்கு பிளட்டு போகுதுன்னா நம் நாப்கின்ஸ் சானிட்டரி நாப்கின்ஸை வச்சு தான் நம்ம வந்து அரெஸ்ட் பண்ண முடியும்.
அதாவது தனிப்பட்ட மெட்டீரியல் நம்மளுக்கு கிடையாது, பெண்களுக்கான அதை தான் யூஸ் பண்ணுறோம்.
இல்லை, அது டிரான்ஸ் பீப்புள்ஸுக்கெல்லாம் வந்து எல்லாருமே what ever நீங்கள் என்ன யூஸ் பண்ணுறீங்களோ எல்லாமே நாங்களும் தான் யூஸ் பண்ணுறோம்.
ம்
ஸோ டிரான்ஸ் பீப்புள்ஸுக்கான ஏன்னா ஒரு லைக் ஒரு ஸ்டூப்பிட் கொஷின்ஸ் எல்லாம் ரைஸ் ஆகும் எனக்கு. என்னென்னா கேட்பாங்க, ஏன்னா அவங்களுக்கு அறியாமல் அவங்களுக்கு, ஏன்னா உங்களுக்கான ஃபுட்டு எப்படி இருக்கும், உங்களுக்கான கல்ச்சர் எப்படி இருக்கும், உங்களோட ட்ரெஸ்ஸிங் சென்ஸ் எப்படி இருக்கும், இதெல்லாம் வந்து ஒரு பெண்ணாகவே மாறிட்டோம். ஸோ எல்லாமே வந்து நார்மலாக ஒரு சிஸ் ஜெண்டருக்கு என்ன இருக்குமோ அதுதான் டிரான்ஸ்ஜெண்டருக்கும் இருக்கும்ல. ஃபுட்டில் கூட எப்படி இருக்கும், இது ஒரு ஸ்டூப்பிட்டான ஒரு கொஷின் இல்லையா?
புரியுது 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 புரியுது. ஏதோ ஏலியன்ஸ் மாதிரி ட்ரீட் பண்ணுவாங்கன்னு சொல்கிறீங்க.
ஆமாம். ஒரு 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 ஹோஸ்ட் என்னை கேட்டாங்க இந்த மாதிரி, லைக் உங்களுக்கான சாப்பாடு எப்படி இருக்கும், உங்களுக்கான ட்ரெஸ்ஸிங்ஸ் எப்படி இருக்கும், அப்படி இதெல்லாம் ஒரு இது இல்லையா?
ஆ,
நம்ம ஃபீமேலாக.
உங்களுக்கு ஹர்ட் ஆகும் இது போல் கொஷின்ஸ் கேட்கும்.
ஆமாம், கேட்குறப்போ நம்ம என்னவோ எல்லாரும் மாதிரியும் தான் நம்ம சாப்பாடு சாப்பிட்றோம். எல்லோரும் டிரான்ஸ் பீப்புள்ஸுக்குன்னு என்ன ஃபுட்டு தனியாக இருக்க போகுது?
புரியுது புரியுது புரியுது. கண்டிப்பாக கேட்குற எனக்கே ஹர்ட் ஆகுது, உங்களுக்கு ஹர்ட் ஆயிருக்கும். அதே போல் இன்னொரு மிகப்பெரிய கேள்வி ரொம்ப நாளாக இருக்கிறது எனக்கு இது. இப்போ நம்மளோட பிறப்புறுப்பு அப்படின்றது வெளியே தெரியாத ஒன்று. நாமளே அதை உடம்புல எதை கவர் பண்ணுவோம் அந்த ஒரு பார்ட்டை கவர் பண்ணிவிடுவோம். அப்படி இருக்கிறப்ப அந்த உறுப்பை நம்ம கவர் பண்ணிவிடுவோம். அப்படி இருக்கிறப்ப நீங்கள் அதை ஆப்ரேஷன் பண்ணாமல் விட்டுடலாமே, இவ்வளோ ரணத்தை தாங்கணுன்ற அவசியம் இருக்காது. எதுக்காக கண்டிப்பாக ஆப்ரேஷன் பண்ணியே ஆகணும் அப்படின்னு ஒரு முடிவு எடுக்கிறீங்க?
நம்ம மன ரீதியாக பெண்ணாக இருக்கிறோம், உடல் ரீதியாக ஆணாக இருக்கிறப்போ நம்மளுக்கு தேவையில்லாத உறுப்பை நம்ம வச்சுட்டு என்ன பண்ண முடியும்?
இன்சிஸ்டாக நம்மளே நினச்சி தான் பண்ணுறோம். அதை வேணான்னு சொல்லி தான் எடுக்கிறோம் நம்ம.
ஆமாம் ஆமாம்.
அதை வச்சுக்கிட்டு ஒரு
இப்போது உங்கள் கையில் 6 விரல் வந்திருக்குது. அன்வான்ட் விரல் இருந்ததுன்னா நீங்கள் என்ன பண்ணுவீங்க?
நீக்க ட்ரை பண்ணுவேன்.
ஸோ அதுதான் சேம் கான்செப்ட் தான். நான் பெண் இல்லையா, நான் சைக்காலஜிக்கலாக பெண்ணாக இருக்கிறேன், ஃபிசிக்கலாக நான் பெண்ணாக மாறணும்.
பெண்ணாக இருக்கணும், பெண்ணாக
அப்போ தேவையில்லாத உறுப்பை வச்சு நான் என்ன பண்ணணும்?
அதை நீக்கியே தீரணும்.
ஸோ அதனால் இதுதானே முழு பெண்ணாக நம்ம மாறுறதுக்கான ஒரு சாட்டிஸ்ஃபிகேஷன்.
ஓகேங்க. சில முதல்ல கையை கொடுங்க. கவர்மெண்ட்டும் மக்களை பண்ணுறாங்களா இல்லையோ, நீங்கள் பண்ண அச்சீவ்மெண்ட் இருக்குல்ல, அது பெரிய சாதனை தான். பல பேருக்கு வழி போட்டு கொடுத்துருக்கீங்க. பார்க்கலாம் ஃபியூச்சரில் என்னென்ன மாற்றங்கள் வருதுன்னு சொல்லிட்டு.
கண்டிப்பாக.
நிகழ்ச்சியில் கலந்துக்கிட்டு நிறைய விஷயங்களை ஷேர் பண்ண மிக்க நன்றிங்க.
Thank you.